என்ன
என்ன
என்ன தெரியலையா?
என்னது தெரியலையா?
என்ன தெரியாதா? அட கிருஷ்ணா கொளுத்தி சாவுப்பா கொஞ்ச நேரம்.
சரி விடு, அவதான் சந்தோஷம் போல அதுக்கு விடு.
இது மிலிட்டரி சரக்கு.
எஜமா, இத
குடிச்சு பாரு தெரியும்.
ஆ ஆ நீ போடு, நீ போடு.
சாப்பிட்டா,
ஆ அவனுக்கு கூட.
இத சாப்பிட்டா தைரியம் வரும்.
பாபா வணக்கம்.
வணக்கம் நாத்த சௌகரியமா?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறீங்களா?
எல்லாம் உன் கிருபைதான்.
கடவுள் கிருபைதான். என்ன நோ கையில் வச்சுக்கிற? என்ன ஒன்றும் புரியல.
இதுவா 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 அவனுக்கு பயம் தெரியலையா?
யாரு இருக்கிறானா?
பயமா இருக்கா?
சாப்பாங்களா அவனுக்கா?
ஆமா ஆமா ஆமா.
அவனுக்கு தெரியல.
அதற்காக வேண்டி இந்த சரக்க நான் இறங்கி
சரக்கு இறக்கி எடுத்து வந்துக்கிற, கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்துக்கிறீங்க.
சைலு சைலு.
ஐயோ, நம்மளுக்கு பழக்கம் இல்லைண்ணா. அது இல்லை, வேணாம்.
நீ சாப்பிட மாட்டேன்னு எனக்கு தெரியும்.
எவன்
நீ சாப்பிடுவிய.
நம்ம கொடுக்க மாட்றான்.
எப்பா இது எங்கப்பா வாங்குறீங்க?
மூணு பட்டாச்சுன்னு இருக்க.
ஆமா எப்பா இது எங்க வாங்குறீங்க?
இதுவா அந்த வாசி வந்த கொஞ்ச நேரம் வண்டி நின்னுது.
ஆ வந்தவாசி நின்னுது.
அந்த இடத்துல போய் லகுவா ஒண்ணு வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஏ ஏம்பா இந்த பாட்டில் சாப்பிட மாட்டேன்ப்பா நான்.
மூணு பட்டம் என்ன தேச்சாரு?
இந்த பாட்டிலில் சாப்பிட மாட்டேன்,
வேற என்ன பாட்டு?
ஆ
வேற பாட்டில். அது இது சரி வராதுப்பா.
அப்படியா? சரி, ஒண்ணு சரியில்லை. சரி
சரி வாணி.
எஜமா, இத சாப்பிட்டா தைரியம் வரும்.
டேய், கண்டிப்பா கண்டிப்பா.
தனியா போலாம். ஏ பையா, இத சாப்பிட தெரிஞ்சுனா மட்டும் போறாது.
ஓ ஆ
இத வர இத வர.
இது எப்படி ஓபன் பண்ண தெரியுமா?
இருடா வராரா. ஆ எப்படியா?
இது எப்படி ஓபன் பண்ணா? உம்மால அப்படியே தலைமையில ரெண்டு தட்டு,
ஓத்த தலைமால் ரெண்டு தட்டு.
டேய்
உங்க சூத்துல ரெண்டு தட்டு.
ஆ உங்க அம்மா சுத்தல தட்டு.
டேய் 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 டேய், அவன் எதை காமிச்சான்?
என்ன
நீ எதை காமிக்கிற?
அண்ணா அவன் என்ன சொன்னான்?
டேய், அவன் பாட்டுல காமிச்சான், என் தலையில அடிக்கிற நீ.
அவன் பாட்டில் காமிச்சான். தலைக்குதா? தலை எங்குதா? எங்க எங்க தலை?
நல்லா யோசனை.
என்ன?
எதுக்கு தலை ஓத்தா உங்க அம்மா அப்படின்னு எங்க அம்மா
ஆ நான் யார் தெரியுமா? நான் யார் தெரியுமா?
யாரு?
ஆ மெட்ராஸ் பொட்டை ரவுடி அப்படிதான் பேசுவேன். மெட்ராஸ் பொட்டை ரவுடி அப்படிதான் பேசுவேன். ஓ அதான் என் வாயில பூல மாட்டேங்குது.
எஜமா, இத திறக்க நான் சொன்னேன்.
ஓ ஆ ஆ ஆ டேய் டேய் டேய்,
ஏ இப்படி தட்டி இப்படி தட்டணும், அப்படியே முறுக்கணும், திறக்கணும் இல்லையா? அது வாயை திறக்க.
என்ன கைட்டு கைட்டு மூணு பல்லு கைட்டு போயிது முன்னாடி.
போனா பரவாயில்ல, இதை நான் சாப்பிடணும்.
ஆ ஆ டேய் டேய் கீழே ஊத்துடா, கீழே ஊத்துடா.
வர்றா.
கஷ்டப்பட்டு வாங்கி வேஸ்ட் பண்ற.
என்ன தப்பா நினைக்காத.
ஆ ஏண்டா?
பூமிக்கு ஏன் விடுறோம் தெரியுமா? நம்ம அதிகமா போதாக்கி வேண்டும்னா
ஆ
போத ஏறி.
பூமாதேவி நம்மளை பாப்பா.
டேய், யாரு?
பாப்பா இல்ல, அவங்க அக்கா.
என்னடா எப்ப பார்த்தாலும் எங்க அக்காவை வேற?
என்ன?
எஜமா,
மேல போ.
ஆ
பூமிக்கு ரெண்டு சொட்டு விட்டு வந்தோம்னா போதை வீண்டாலும் பூமாதேவி தாங்கி பிடிப்பா.
ஆ.
ஓ, அடிபடாத.